இதோ திறந்த வாசலை உங்களுக்கு முன்பாக வைத்திருக்கிறேன், அதை ஒருவனும் பூட்ட மாட்டான். வெளிப்படுத்தின விசேஷம் 3வது அதிகாரம் 8வது வசனத்துல இருக்கு. அதுக்கு முன்னாடி அந்த பகுதியில் என்ன போட்டிருக்கு அப்படின்னா, உன்னோட கிரியைகளை நான் அறிந்திருக்கிறேன், உனக்கு கொஞ்சம் பலன் இருந்தும் நீ என் நாமத்தை மறுதளிக்கல அப்படின்லாம் ஆண்டவர் சொல்றாரு. நீங்க நம்மளை பார்த்து தான் சொல்றாரு, கொஞ்சம் பலன் இருந்தும் இன்னைக்கும் நம்ம அவரை பின்தொடர்றோம், இன்னைக்கும் நம்ம அவரை விட்டு பின்வாங்காம அவரை உறுதியா பிடித்து கொண்டிருக்க நமக்காக அவர் ஒரு திறந்த வாசலை வச்சிருக்கிறார். அதுக்கு முன்னாடி பாருங்க, அழகான ஒரு வார்த்தை, இதோ திறந்த வாசல் அப்படின்னு இருக்கு. இங்க இதோ அப்படின்ற வார்த்தை எதை குறிக்குது அப்படின்னா, பைபிள்ல நிறைய இடத்துல போட்டிருக்கும், இதோ மணவாளன் வருகிறார் அப்படின்னு இருக்கும், இதோ அவர் சீக்கிரம் வருகிறார். அப்ப இந்த இதோ அப்படின்றது எதை குறிக்குதுன்னா, சமீபத்துல சீக்கிரமா நடக்க போற ஒரு காரியத்துக்கு தான் இதோ அப்படின்றது. அப்ப இன்னைக்கு ஆண்டவர் உங்ககிட்ட இதோ திறந்த வாசல் அப்படின்னா, அந்த திறந்த வாசல் எங்கேயோ தூரமா இல்ல, நீங்க தட்டினா திறக்கக்கூடிய அந்த டிஸ்டன்ஸ்ல நீங்க போய் நின்ற உடனே தானாக ஓப்பன் ஆகக்கூடிய அந்த ஒரு தொலைவுல உங்க சமீபத்துல தான் ஆண்டவர் ஆயத்தம் பண்ணி வச்சிருக்கிறார். அதனாலதான் இந்த வார்த்தையை உங்களோட பேசுறார், இதோ திறந்த வாசலை நான் உனக்கு முன்னாடி வச்சிருக்கேன் அப்படின்னு. ஆண்டவரை எங்க வச்சிருக்கீங்க, எவ்வளவு தூரத்துல வச்சிருக்கீங்க அப்படின்லாம் நீங்க கேட்கலாம். அதுக்கான பதில் தான் இதோ திறந்த வாசல், பக்கத்துல உங்க அருகாமையில உங்க சமீபமா ஆண்டவர் வச்சிருக்கிறார். அது ஒருத்தராலும் பூட்ட முடியாது. நான் சுதந்திரிக்கிறதுக்கு ஒருவேளை தாமதமாகலாம், ஆனா அதை ஒருவரும் பூட்டி விட முடியாது. ஏன்னா திறவுகோலை நம் தேவன் வச்சிருக்கிறார், ஒருவருக்கும் அதை அவர் கொடுக்க மாட்டார். நிச்சயமா உங்களுக்கானது உங்க கையில வந்து நிச்சயமாக சேரும். God bless you.